அப்பாடா எப்படியோ தப்பிச்சண்டா அப்படின்னு அந்த நாலு ஒப்பந்ததாரர்களும் இப்போ சொல்கிற அளவுக்கு ஒரு சம்பவம் ஒன்று நடந்திருக்கு மதுரை விஜய் மாநாட்டில். தவெக மாநாடு நேற்று மதுரையில் நடந்தது. அந்த மாநாட்டுக்காக அஞ்சு ஒப்பந்ததாரர்களிடமிருந்து நாற்காலிகள் போடுறதுக்காக இவங்க வந்து ஒப்பந்தம் பண்ணியிருக்காங்க. ஆனால் கடைசி நேரத்தில் நாலு ஒப்பந்ததாரர்கள் வந்து நாங்கள் சேர் கொடுக்கல அப்படின்னு கை விரிச்சிட்டாங்க. அதுக்கப்புறமா கடைசி நேரத்தில் அங்கே இங்கே அலைஞ்சு அப்புறம் கேரளாவில் இருந்தெல்லாம் சேர் கொண்டு வந்தாங்க அப்படின்னு பேசிக்கிட்டாங்க. அந்த நாலு ஒப்பந்ததாரர்கள் கண்ணுக்கும் இந்த ரோகிணி தேட்டர் சம்பவம் வந்து போயிருக்கோம் அப்படின்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி சேரையே போட்டு பிரித்து நாசம் பண்ணிட்டாங்க. அப்போ இந்த சேர்லாம் ஏமாத்துறோம் அப்படின்னு அவங்க யோசிச்சிருப்பாங்களோ என்னமோ தெரில, கடைசி நேரத்தில் பின்வாங்கிட்டாங்க. அந்த நாலு சேர் ஒப்பந்ததாரர்களுமே தப்பிச்சிட்டாங்க. மீதி இருந்தவங்க தான் மாட்டிக்கிட்டாங்க. ஏன்னா இவனுங்க, அதாவது இந்த அணில்கள்லாம் சேர் மேலே ஏறி குத்தாட்டம் போட்டு அதை இதையும் பண்ணி சேரெல்லாம் உடச்சி நாசம் பண்ணி வச்சுட்டு போயிட்டானுங்க. கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரம் சேருக்கு மேலே எல்லாமே காலி அப்படின்னு ஒப்பந்ததாரர்கள்லாம் பேசுகிறாங்க. அவங்க பேசுகிறத கேட்குறதுக்கே பாவமாக தான் இருக்குது. இப்படிப்பட்ட தொண்டர்களை வச்சுட்டு விஜய் வந்து முதல்வர் கனவுக்கு ஆசைப்படுறாரே, இவங்கெல்லாம் வந்து என்ன செய்ய போகிறாங்க? ஒரு மாநாட்டுக்கு போகிறோம், அங்கே அவர் என்ன சொல்கிறாருங்கிறத கேட்டுட்டு கம்முன்னு வரணும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட் கூட இல்லாமல் சேரெல்லாம் உடச்சி தள்ளுறது, கம்பியெல்லாம் உடச்சி தள்ளுறது, இத்தனைக்கும் சேரை தூக்கிட்டு போகிறது வீட்டுக்கு, இது வந்து ரொம்பவே தவறான விஷயந்தான். இருந்தாலும் சினிமாவில் இருக்க வரையும் கூட சரி ஏதோ ஆர்வக்கோளாறில் பண்ணுறாங்க அப்படின்னு விட்டுறலாம். ரோகிணி தேட்டர்லாம் பார்த்திங்கன்னா அத்தனை லட்சம் எல்லாம் வேஸ்ட்டாக போச்சு. இத்தனைக்கும் அவங்கள ஃப்ரீயாக கூப்பிட்டு ஷோ காமிச்சிருக்காங்க அந்த ட்ரெய்லரை. இதுக்கு காசு கொடுத்து பார்த்துருந்தா கூட பரவாயில்ல, ஃப்ரீயாக கூப்பிட்டு வச்சதுக்கு அவனுங்க வேலையை கட்டிட்டு போயிட்டானுங்க. ஸோ எல்லா இடங்கள்லையுமே இந்த மாதிரி சம்பவங்கள் தொடர்ச்சியாக நடந்துட்டு தான் இருக்குது. இதுக்கு விஜய் வந்து எந்த விதமான ஒரு கண்டிப்பும் அவருடைய தொண்டர்களை ரசிகர்களை கண்டித்த மாதிரி தெரியலை.